அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. சரி, அப்போ இந்த புது பாடத்தில் வர வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னு சொல்லி சொன்னால் இந்த science with அன்புன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் கொமெண்ட்ஸில் உங்களுக்கு ஏதாவது கருத்துகள் சொல்லணுமென்றாலும் அதை சொல்லிக்கொள்ளலாம். சரி, இப்போ நாங்கள் இந்த கடத்திகள், அதாவது உலோகங்கள் சம்பந்தமாக மெயினான விடயங்களை பார்த்துட்டோம். அடுத்தது காவலிகள், இன்சுலேட்டர்ஸ். அது என்ன என்று சொல்லி பார்த்தா இப்போ பிளாஸ்டிக் அதுகள் எல்லாம் முன்ன கடத்தாது, எங்களுக்கு தெரியும். அடுத்த மரக்கட்டை, காஞ்ச மரக்கட்டை அதுகள் கடத்தாது. இப்போ எங்களுக்கு நல்லா தெரிஞ்ச வைரம், கார்பனில் இருந்து வர ஒரு பிரதிருப்ப வடிவமான இந்த வைரம் முன்ன கடத்தாது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு கார்பன் வைரத்தை எடுக்கிறேன்டா டயமண்ட், அதுண்ட இன்னொரு கேரியம் கிராஃபைட்டுன்னு சொல்கிற அந்த இன்னொரு பிரதிருப்ப வடிவம் நல்ல கடத்தியாக இருக்குது. அப்போ இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம் ஏன் அப்படி இருக்குன்னு சொல்லி. கார்பனில் பாருங்க, டயமண்ட் கிராஃபைட்டுன்னு சொல்லி ரெண்டு பிரதிருப்ப வடிவம் இருக்குது. டயமண்ட் எப்படி இருக்குமென்னு சொல்லி சொன்னால் இப்படி கார்பன் அணுக்கள் எல்லாமே கோவலன் பொன், அதாவது பங்கிட்டு வேலை பிணைப்பில் இணைஞ்சு ஒரு சாலக கட்டமைப்பில் இருக்கும். இப்படி பெரிய எல்லாமே இதில் சுயாதீன இலத்திரன்கள் என்ற இருக்காது, எல்லாமே இந்த பிணைப்புக்குள்ள பங்கிடப்பட்டிருக்கும் இந்த இலத்திரன்கள். இப்படி இப்படி கார்பன் என்ற வலுவல ஓட்டில் 4 தானே இருக்கும் இலத்திரன். இப்போ கிராஃபைட் என்ற இதில் பார்த்தீங்களன்னு சொல்லி சொன்னால் அது இப்படி ஒரு முப்பரிமாண 3D சாலக கட்டமைப்பில் இருக்காது, அது ஒரு படை கட்டமைப்பில் இருக்கும். இப்படி 4 இலத்திரன் வெல ஓட்டில் இருக்கும், அதில் 3 தான் இப்படி 3 பிணைப்புக்கே இருக்கும் கோவலன் பொன்ஸுக்கு. நாலாவது இது ஃப்ரீ எலக்ட்ரானாக இப்படி இருக்க போகுது. அப்போ இது இருக்கிறபடியாக தான் மற்ற இது 3D கட்டமைப்பு, இது 2Dயில் ஒவ்வொரு பிளேன், அதாவது எங்களோட நோட் புக்குன்ற ஒவ்வொரு பேஜ் மாதிரி யோசிக்கலாம். ஒவ்வொரு பிளேன்லேயும் இப்படி இருக்கும். இது அதுக்கு செங்குத்தான தளத்தில் இப்படி ஒரு ஃப்ரீ எலக்ட்ரான் இந்த ஒழுக்கு ஓபிட்டலில் இருக்கும். அப்போ இதுதான் மின்னியக்க விசையை கொடுத்த உடனே இலத்திரன் ஓடுறதால மின்னோட்டம் கடத்தப்படும். அப்போ இதை பார்த்தீங்களா டயமண்ட் காவலிக்கு உதாரணம் இன்சுலேட்டர், இது கடத்தி அதாவது கண்டக்டர் கிராஃபைட், அதாவது பென்சில் கூர் செய்கிறாதுகள். அடுத்தது இப்போ கடத்தி பார்த்துட்டோம் மெட்டல்ஸ், காவலி பார்த்துட்டோம் இன்சுலேட்டர்ஸ். இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட இயல்பை கொண்டிருக்கிறது தான் குறை கடத்தி semiconductors என்றுவோம். அப்போ ஒரு அளவுக்கு தான் கடத்த போகினோம்.
இவை என்னென்ன உதாரணம் என்று சொல்லி பார்த்தா, பொதுவாக உலோக போலிகள் பீரியோடிக் டேபிளில் மெட்டலாய்ட்ஸ் என்று சொல்கிற இதுகளை ஓரளவு உதாரணமாக எடுக்கலாம். சிலிக்கன், ஜெர்மானியம் இப்படியான இதுகள் குறைகடத்தி செமிகண்டக்டர்ஸாக தொழிற்பட போகுது. அப்போ இதில் நான் சிலிக்கனை உதாரணத்துக்கு எடுக்கிறேன். ரெண்டா மணல், சாண்டில் இருக்கிற அதிகப்படியானது மணல், இந்த சிலிக்கன் தான். அது எப்படி இருக்குமென்று சொல்லி சொன்னால், இப்படி டயமண்ட் எப்படி இருந்துச்சோ கார்பன்ட அதை மாதிரி தான் இதுவும் இருக்க போகுது. கட்டமைப்பு சாலகம் 3 டைமென்ஷனல். அப்போ என்னண்டு அது கடத்த இல்லை இது கடத்த போகுதுன்னு சொல்லி சொன்னால், இதுவும் இப்போ 0 கெல்வினில் எல்லா இலத்திரன்களுமே இந்த 4 பிணைப்புக்கையும் கார்பனுக்கு கீழே தான், இது நாலாங்கூட்டம் தான். அப்போ இதுலேயும் 4 இலத்திரன் தான் வெலவெல ஓட்டில் இருக்க போகுது. ஆகவே இதில் 0 கெல்வினில் எல்லாமே பிணைப்புக்கு போயிருக்கும். வெப்பநிலை கூட கூட இது குறை கடத்திகள், அதாவது உலோக போலிகள் என்றதால் இவைன்ற இந்த பிணைப்புக்கு இருக்கிற இலத்திரன்கள் என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால், வெப்பநிலை கூட கூட அது அந்த கருவுண்ட கவர்ச்சியை விட்டு விலகி இதுண்ட டைமண்டில் இருக்கிற மாதிரி வலிமையான பங்கிட்டு வேலை பிணைப்பு இதில் இல்லை. அப்போ இந்த சிலிக்கன் இதில் இருக்கிற அந்த பிணைப்பில் இருக்க வேண்டிய இலத்திரன் வெளியில் போக போகுது. அப்போ இது இந்த சிலிக்கன்ன்ற இதில் ஃப்ரீ எலக்ட்ரானாக ஓடி திரிய போகிறார். இவர் இந்த பிணைப்பில் எப்படி இருந்திருக்கணுமெல்லோ, இதுதான் பிணைப்பண்டு வச்சா இவற்றை இலத்திரன் இதில் இருக்குது. இதில் இருக்க வேண்டிய ஒரு ஆள் வெளியில் போயிட்டார், அது கருவின் கவர்ச்சியை விட்டு வெளியில் போயிட்டார். அப்போ இவர் ஃப்ரீ எலக்ட்ரானாக போனதால் இதில் ஒரு வெற்றிடம் ஒன்று வரப்போகுது என்ன. அப்போ இதை இலத்திரண்ட ஏற்றத்துக்கு சமனான நேரேற்றம் கொண்ட ஒரு பிரதேசமாக நாங்கள் கருதுவோம். இதை துளையண்டு சொல்லுவோம், அதாவது ஹோல். அப்போ ஃப்ரீ எலக்ட்ரானும் ஹோலும் என்று சொல்கிற இந்த ரெண்டு இது கற்பனையான ஒன்று. இதில் இலத்திரன் இருக்கணும், அது இந்த வெற்றிடம்தான் இப்போ இருக்குது, அது ஓடினதால். அப்போ இதுக்கு வேறு ஒரு இலத்திரன், இப்போ இந்த பிணைப்பில் இருக்கிற இதில் எப்படி ரெண்டு இலத்திரன் இருக்கும். இப்போ இவர் இதுக்கு வாராருன்னு சொல்லி சொன்னால் இதில் துளை இருக்காது, அது இல்லாமல் போயிடும். இலத்திரன் வந்துட்டு அந்த துளை இங்கே வந்ததாக கருதப்படும். இதில் ஒரு ஹோல் வருது. அப்போ இப்படி தான் இலத்திரன் இங்கே இருந்து இங்கே ஓடிக்க துளை இங்கே இருந்து இங்கே வாரதாக நாங்கள் கருதி கொள்ளுவோம். அப்போ இதுதான் அந்த குறைகடத்தின் செட்டப். இதுகள் ஒரு கடத்திக்கும் காவலிக்கும் இடைப்பட்ட மின் கடத்தல் தன்மையாக இருக்கும். இந்த சிலிக்கன் ஜெர்மானியம் இப்படியான குறைகடத்தி செமிகண்டக்டர்ஸை வச்சு தான் நாங்கள் எலக்ட்ரானிக் இது சம்மந்தமான டயோட், டிரான்சிஸ்டர்ஸ் இப்படியான இலத்திரனியல் சாமான அநேகமான எல்லாமே இந்த குறைகடத்தி செமிகண்டக்டர்ஸை வச்சு தான் செய்ய போகிறோம். அதை நீ வார வீடியோஸில் பார்த்துக்கொள்வோம்.